தேர்தலுக்கான கூட்டணியை இதுவரைக்கும் அறிவிக்காத தேமுதிக சார்பில் எல்.கே. சுதீஷும் கலந்துகிட்டு இருக்காங்க.
இல்ல, இதுல வந்து இது வந்து ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நான் நினைக்கிறேன். அண்ணன் எடப்பாடியார், அதே மாதிரி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள், மரியாதைக்குரிய சுதீஷ் அவர்கள்,
Taste Daily. Taste the Daily.
மரியாதைக்குரிய வாசன் அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள், ரவி பச்சமுத்து அவர்கள், ஏசி சண்முகம் அவர்கள், ஆக ஜெகன்மூர்த்தி அவர்கள், ஆக இவர்கள் எல்லாரும் இணைந்ததே மரியாதைக்குரிய ஐயா மூப்பனார் அவர்கள் ஆசீர்வாதத்தோடு நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்பதற்கான ஒரு முதல் தகவலாகவே நான் இதை கருதுகிறேன். அதனால நிச்சயமாக, ஏனென்றால் ஐயா மூப்பனார் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு நேர்மையான அரசியலுக்கும் ஒரு நேர்மைவாதிகளுக்கும் ஒரு ஊக்கம் கொடுத்து கொண்டிருந்தவர். அதனால ஒரு இப்பொழுது இருக்கின்ற ஊழல் அரசு, ஒரு மக்கள் விரோத அரசு போகணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுக்கு போறேன்றாங்க. ஆனா இன்னைக்கு வெளிநாட்டு முதலீடெல்லாம் ஈர்ப்பதற்கு காரணம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள். பாரத பிரதமர் நம்ம பாரதத்தை உலக அரங்கில் உயர்த்தி வைத்ததுனால்தான் தமிழ்நாட்டுக்கும் முதலீடு கிடைக்கிறது. ஆனால் ஐயா மூப்பனார் அவர்களை வணங்கி இன்னைக்கு வந்த எல்லா தலைவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து, உண்மையிலேயே இந்த மேடை இன்னும் தொடரணும். இதே போல எல்லாரும் அமர்ந்திருக்கின்ற மேடைகள் இன்னும் தொடரணும். அது நிச்சயமாக வெற்றியின் தொடக்கமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
மேடம், உங்களுடன் மேடையை பகிர்ந்து கொண்ட தேமுதிக கூட்டணியை பகிர்ந்து
இல்ல, அதுதான் அவருக்கு ஈர்த்து கொண்டு வரேன், ஈர்த்து கொண்டு வரேன்னு சொல்றாரு. ஆனா இது வரைக்கும் கொண்டு வந்ததோட முழுமையான டேட்டா நம்மகிட்ட இல்ல. ஆனா என்னோட ஒற்றை கருத்து, இவங்க யூபி அரசாங்கம் இருந்ததுல, இப்ப இங்க திமுகவும் இருந்ததுல எவ்வளவு போய் ஈர்த்துட்டு வந்தாங்க, எத்தனை முறை வெளிநாடு போகின்ற தைரியம் அவர்களுக்கு வந்தது. வெளிநாடு போகின்ற தைரியமே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் விமர்சனம் செஞ்சாங்க, வெளிநாடு போறார் வெளிநாடு போறாரு. ஆக ஒரு மாநிலத்திற்கே வெளிநாடு போக அவசியம் இருக்கும்போது ஒரு பாரத தேசத்துக்கு வெளிநாடு போக அவசியம் இருக்காதா? அதனால பாரத தேசத்தை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உயர்த்தி வைத்திருக்கிறார். தமிழ்நாடுக்கு மட்டும் முதலீடு கிடைக்கல, தெலுங்கானா போறாங்க, ஆந்திரா போயிருக்காங்க, உத்தரப்பிரதேசம் போயிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் முதலில் இந்த எல்லா உயர்வுக்கும் பிரதமர் காரணம் என்பதை உணர வேண்டும் என்பது எனது கருத்து.
மேடம், உங்களுடன் மேடையை பகிர்ந்து கொண்ட தேமுதிகவிற்கு கூட்டணியை பகிர்ந்து கொள்ள அழைப்பு விடுக்கிறீங்களா?
நிச்சயமா
உங்களுடன் மேடையில பகிர்ந்து கொண்ட தேமுதிகவிற்கு கூட்டணியில பகிர்ந்து கொள்ள அழைப்பு தான் விடுக்கிறீங்களா தேமுதிகவிற்கு?
நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும். சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் மிக அழகாக பேசுகிறார்கள், வலிமையாக பேசுகிறார்கள். அவர்களுக்கும் தெரியும் இந்த அரசாங்கம் நேற்று அழகா சொல்லியிருக்காங்க, நீங்க வெற்றி பெற்றீங்கன்னா அதுல பிரச்சனை இல்லை, நாங்க தோற்று போட்டீங்கன்னா ஓட்டு திருட்டுன்னு சொல்வீங்களா, மிக அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதனால எனது கோரிக்கையாகவே நான் வைப்பேன், நாம் எல்லாம் இணைந்துதான் இப்போ உள்ள திராவிட முன்னேற்ற கழக அரசை தோற்கடிக்க வேண்டும்.
நிச்சயமாக அவர் வந்து வேட்டி கட்டியவர் மத்தியில் வருவதை மூப்பனார் அவர்களை தடுத்தார்கள், அப்துல் கலாம் அவர்களை தடுத்தார்கள். இந்த அண்ணன் சிபிஆருக்கு இவங்க ஓட்டு தான் வேணும்னு இல்லை, ஆனாலும் நாகரிகம் கருதி மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் பேசின அப்புறமும் அவங்க அந்த ஆதரவை தரலன்னும் போது தமிழகருக்கு இவர்கள் ஆதரவை தர மறுக்கிறார்கள் என்று இவர்களின் பொய்முகம் கிழிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.